காசாவினுடைய அதிகாலை இன்றைக்கு அமைதியாக புலர்ந்திருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் ஒருவர் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஹானி மஹமூத் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன சொல்றாருன்னா, 470 நாட்களுக்கு பிறகு அமைதியான வானத்தை காசாவிலே பார்க்கிறோம் என்கிறார் அவர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும், இன்றைய தினம் பாலஸ்தீனத்திலே சமாதான உடன்படிக்கை நடைமுறைக்கு வர இருக்கிறது. இன்றைக்கு காலையில் சரியாக 8:30 மணிக்கு காசாவினுடைய நேரப்பிரகாரம், உள்ளூர் நேரப்பிரகாரம் இந்த சமாதான உடன்படிக்கை நடைமுறைக்கு வர இருக்கிற அதே நேரம் சற்று நேரத்துக்கு முன்பதாகவும் இறுதி தாக்குதல்கள் என்று கூறி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தெற்கு காசா பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று வடக்கு காசா, நார்த்து காசா பகுதிகளிலும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார். அதே நேரம் காசாவிலிருந்து இஸ்ரேலை நோக்கி பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் சற்று நேரத்துக்கு முன்பதாக டெல் அவிவ் வரைக்கும் உண்டான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் பதிவாகி கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் தெற்கு காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய படைப்பிரிவுகள் தற்போது வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே போன்று வடக்கு காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவத்தினரும் தற்போது வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. சற்று நேரத்துக்கு முன்பதாக குதுஸ் நெட்வொர்க் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில, வீடியோவில் இந்த காட்சியை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் காசா எல்லையிலிருந்து தங்களுடைய இஸ்ரேலுக்குள்ளாக படைகளை நகர்த்தி வருகிற காட்சிகள் தான் இங்கே காட்டப்படுகிறது. இது காசாவுக்குள்ளே இருந்து அவங்க வெளியேறுகிற காட்சிகள் இங்கே நீங்க பார்க்கலாம். மொத்தமாக வெளியேறக்கூடிய காட்சிகள் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான டேங்குகள் வெளியேறி கொண்டிருக்கின்றன. மெர்காவா வகை டேங்குகளும் இதிலே அடக்கமாக இருக்கிறது. அது அல்லாத டேங்க் வகைகளும் இருக்கிறது. எல்லாமாக சேர்ந்து காசாவில இருந்து அவர்களுடைய எல்லைக்குள்ளாக வெளியேறக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்து வர்றோம். மிகவும் மகிழ்வுக்குரிய ஒரு செய்தியாக இது மாறி இருக்கிறது. அவர்களுடைய D9 வகையான புல்டோசர்களும் சேர்ந்து இதிலே வெளியேறக்கூடிய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த காட்சிகளை இன்றைக்கு குதுஸ் நெட்வொர்க் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய, காலையில் வெளியாகி இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. காசாவினுடைய அதிகாலை இன்றைக்கு அமைதியாக புலர்ந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் ஒருவர் சற்று நேரத்துக்கு முன்பதாக ஹானி மஹமூத் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவல் என்ன சொல்றாருன்னா, 470 நாட்களுக்கு பிறகு அமைதியான வானத்தை காசாவிலே பார்க்கிறோம் என்கிறார் அவர். அப்படி ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் இதில் நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி நேற்று ஈவினிங் ஆகிற நேரத்திலேயே பாதைகளை அமைக்கிற வேலைகளை காசாவில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். புல்டோசர்களை கொண்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா தேவையான ரோடுகள் அமைக்கக்கூடிய காரியங்களை பார்த்து வரக்கூடியதையும் இதிலே நாம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இந்த காசாவினுடைய தற்போதைய நிலை எப்படி இருக்கிறது என்கிறதாக இந்த வீடியோ வெளியிடப்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். காசாவை எடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்கிற அளவுக்கு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் தான் இதிலே காட்டப்படுகிறது. அந்த அளவுக்கு மொத்த அழிவை காசா சந்தித்திருக்கும் போதுதான் இன்றைய காலை சமாதானத்திற்குரிய காலையாக மாறியிருக்கிறது. இந்த போர் நிறுத்தம் சரியாக 8:30க்கு ஆரம்பிக்கப்படுமாக இருந்தாலும் பணைய கைதிகள் பரிமாற்றமும் அதே போன்று பாலஸ்தீன அப்பாவிகளுடைய பரிமாற்றமும் இன்றைக்கு ஈவினிங் 4 மணிக்குத்தான் ஆரம்பிக்கும் என்று கத்தார் அறிவித்திருக்கிறது சற்று நேரத்துக்கு முன்பதாக. காரணம் என்னன்னா, எங்க பணைய கைதிகள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் அறிவிக்கவில்லை. குறிப்பாக அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை போராளிகள் நேரடியாகத்தான் ஒருவர் வழியாக இன்னொருவர் என்றுதான் தொடர்பு கொள்கிறார்களே தவிர நேரடியாக எந்த ஒரு கம்யூனிகேஷனையும் பயன்படுத்தி தொடர்புகளை மேற்கொள்ளவில்லை. எந்த இடத்துல பணைய கைதிகள் இருக்கிறாங்களோ அங்கே இருக்கக்கூடிய ஒருவர் வெளியிலே வந்து இன்னொருவருக்கு தகவல் சொல்கிறார், அவர்கள் வழியாக மேலும் ஒருவருக்கு தகவல் போகிறது. இப்படித்தான் தகவல் போய் அங்கிருந்து கத்தாருக்கு தொலைபேசி வழியாக தகவல்களை கொடுக்கிறார்களே தவிர உள்ளுக்குள்ள எந்த இடத்திலையுமே அவங்க நெட்வொர்க்கை பயன்படுத்தி தொடர்பு கொள்ளவில்லை. அதுவும் இந்த தாமதத்திற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது என்றும், இன்றைக்கு பணைய கைதிகள் விடுதலைக்கு முன்னின்று செம்பிறை சங்கத்தினர் செயல்படுவார்கள். பாலஸ்தீனத்தினுடைய ரெட் கிரசன்ட் சொசைட்டி தான் இதுக்கு முன்னிப்பாங்க. அவங்களோடு சேர்த்து செஞ்சிலுவை சங்கத்தினரும் இணைந்து கொள்வார்கள் சர்வதேச அளவில் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ஏற்கனவே நாம் சொன்னதை போல ரஃபா பகுதிகளில் இருந்து பின்வாங்க ஆரம்பித்திருக்கிறது. முதல் 6 வாரங்களுக்குள்ளாக இஸ்ரேலுடைய ராணுவம் பெரிய அளவில் அவர்களுடைய பகுதிகளுக்கு பின்வாங்கி விடுவார்கள் என்றுதான் ஒப்பந்த பிரகாரம் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருப்பதை நாம் அறிய முடிகிற அதே நேரம் ரஃபாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தெற்கு நகரத்தினுடைய மையத்திலிருந்து வெளியேற ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகளோடு நார்த் காசா பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களும் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் ரஃபா பார்டர்ல 600க்கும் மேற்பட்ட லாரிகள் உள்ளே நுழைவதற்கு தயார் நிலையில் இருக்கிறது. ஆல்ரெடி 20,000க்கும் மேற்பட்ட லாரிகள் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக 600 லாரிகள் உள்ளே வருவதற்கு தயார் நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு காலையிலேயே உரையாற்றி இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மீண்டும் நாங்கள் யுத்தத்தை ஆரம்பிப்போம் என்கிற செய்திகளை சொல்லி மிரட்டி இருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அது தொடர்பாக இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை. ஏன்னா அவங்க சர்வதேச ரீதியாகத்தான் இந்த ஒப்பந்தத்தில் ஈடுபட்டிருக்கிறதுனால கூட இதை அவர்கள் கண்டுகொள்ளாமல் கணக்கில் எடுக்காமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படி போனாலும் மீண்டும் ஒரு யுத்தம் ஆரம்பித்தால் அதை எப்படி பாலஸ்தீன மக்கள் எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்கிற ஒரு பாரிய கேள்வியும் இருக்கிறது. மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்குள் இராணுவம் பலமாக இருந்தாலும் நாடு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மனவேதனையான ஒரு முக்கியமான விஷயமாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் மர்வான் பிஷாரா போன்ற சர்வதேச ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு மிரட்டலாகத்தான் இதை சொல்ல முடியுமே தவிர யதார்த்தமாக அவரால் களத்தில் நின்று இதை செய்ய முடியாமல் போய்விடும் என்கிற கருத்துக்களையும் அவர்கள் சொல்லி வரக்கூடிய நேரத்தில் தான் சற்று நேரத்துக்கு முன்பதாக யமனுடைய தலைநகர் சனாவிலேயும் அதே போன்று யமனுடைய அஸ்ரகீன் என்கிற பகுதிகளிலையும் இன்றைக்கு யுஎஸ் உடைய இராணுவம் தாக்குதல்களை, வான்வழி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதல்களுக்கு முன்பதாக ஹூதிகள் யமனிலிருந்து செங்கடலில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய USS Harry Truman விமானம் தாங்கி கப்பல் மீது நிறைய ஆளில்லா விமான தாக்குதல்களையும் அதே போன்று ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள் என்றும் கப்பலுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்று நடத்தப்பட்ட தாக்குதலோடு USS Truman மீது ஹூத்திகள் நடத்தக்கூடிய 8வது தாக்குதலாக இந்த மாதத்துக்குள் இது அடங்கி இருக்கிறது. எனவே அவர்கள் USS Truman மீது தாக்குதல் நடத்தியதால் தற்போது அமெரிக்காவினுடைய படைகள் யமன் மீது தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்படுகிற அதே நேரம் நேற்றே ஹூத்திகள் அறிவித்திருக்கிறார்கள், காசாவினுடைய சீஸ்ஃபயர் ஆரம்பிக்கும் போது தாங்களும் அமைதியாக இருப்பதாகவும் தாக்குதல் நடத்த மாட்டோம் என்றும், ஆனால் தங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுமாக இருந்தால் பதிலடி தாக்குதல்கள் வழங்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. இன்றைக்கு கைதிகள் பரிமாற்ற விவகாரம் நடைபெறுகிற போது உடனுக்குடன் அந்த தகவல்களை தருவதற்கு தயாராக இருக்கிறோம். ரஸ்மின் MISC tax என்கிற நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் உண்மை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நம்முடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் இணையாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் சேனலுடைய லிங்க் இருக்கிறது, அதிலும் நீங்கள் இணைந்து கொண்டால் உடனுக்குடன் இந்த வீடியோக்கள் உங்களை வந்தடைந்துவிடும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.